Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி ரொம்ப ஸ்பைசியான உருளைக்கிழங்கு தவா ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்க பெரிய சைஸு ஒன்று, கஸ்தூரி மேத்தி, சாம்பார் தூள், மஞ்சத்தூள், சாட் மசாலா, கரம் மசாலா, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று, எண்ணெய், உப்பு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கை இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த சைஸுக்கு ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் போட்டுக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கும் இதே மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுடலாம். பெரிய சைஸ் உருளைக்கிழங்காக இருந்தால் தான் இப்படி ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டைம் ரெண்டுலேருந்து மூணு டைம் வந்து நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டுட்டு உருளைக்கிழங்கு தேவையான உப்பு, தண்ணி ஊற்றிட்டு உருளைக்கிழங்கை போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம். நீங்கள் டைம் பார்த்துட்டு மூணு நிமிஷம் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வடிகட்டிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். கை பொறுக்கிற சூடு ஆறுற வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா தடவி வைக்க போகிறோம். உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா, மஞ்சத்தூள், சாட் மசாலா, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் போட்டுட்டு ஒரு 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 ஸ்பூன் எல்லாம் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இதில் கஸ்தூரி மேத்தி சேர்த்திட்டு அதையும் கலந்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி எல்லாமே எல்லா உருளைக்கிழங்கும் இப்படி குத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா உள்ளே வேகும், அதனால தான் இப்படி குத்தி விடுறது. இப்போ வந்து மீனுக்கு தடவுற மாதிரி மசாலா இதுக்கு தடவி வச்சிடலாம் எல்லா பக்கமும் சுற்றியும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். எல்லா உருளைக்கிழங்கும் இதே மாதிரி தடவி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இது சுட்டு எடுக்க போகிறோம். நல்லா தவா சூடானதுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வேக வச்சு எடுக்கணும். இது சுட்டு எடுக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். சூப்பராக வந்துருச்சு. இப்போ சாட் மசாலா மேலே தூவிட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கும் தவா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு தவா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது மேலே வெங்காயம் மல்லித்தழை தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.